இந்த நூற்றாண்டில் அறம்செய்யபழகு என்கின்ற அற்புதமான வார்த்தையோடு ஒரு அறக்கட்டளை நிறுவியிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள், குறிப்பாக அதனுடைய நிறுவனர் சத்யநாராயணன். அப்படி என்ன அவங்க பண்ணியிருக்காங்க என்று பார்த்தால், நாம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்ச ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். என்னென்ன உதவி?
எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டா எனக்கு பசங்களும் யாருமே இல்லை. எனக்கு எதனா ஹெல்ப் பண்ணுங்க.
இவங்க பேரு சின்னமுத்து. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி காளிக்கட்டம் பள்ளியில இவங்க வந்து ஆயவா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து யாருமே கிடையாது, புருஷனும் இல்ல, பிள்ளைங்களும் இல்ல. இந்த ஸ்கூல்ல வேலை பார்க்குற சம்பளத்தை வச்சுதான் அவங்க குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நீங்க ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதை வச்சு இவங்க பொழைச்சி முன்னேறுவாங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை கிராமப்புறங்களில் வசிக்கும் ஆதரவற்ற கைம்பெண்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்வாதார உதவிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கலங்கரை விளக்கம் என்ற ஒரு திட்டத்தினை அறிமுகப்படுத்துகிறது. கிராமத்து மக்கள் ஆடுகள் வளர்ப்பில் அதிகம் ஆர்வம் காட்டினார்கள். அதை அடிப்படையாக கொண்டு கற்பக விருட்சம் அறக்கட்டளை கலங்கரை விளக்கம் என்ற திட்டத்தின் அடிப்படையில் தலா ஒவ்வொருவருக்கும் இரண்டு ஆடுகளை வழங்க திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி அவர்கள் அந்த இரண்டு ஆடுகளை ஆறு மாதங்களில் வளர்ப்பார்கள். அந்த ஆடுகள் ஈனும் குட்டிகளை அவர்கள் வைத்துக்கொண்டு தாய் ஆடுகளை மீண்டும் அறக்கட்டளைக்கு திருப்பி கொடுப்பார்கள். அந்த தாய் ஆடுகள் மீண்டும் இன்னொரு பயனாளிக்கு கொடுக்கப்படும். இதன் மூலம் ஒவ்வொரு பயனாளியும் ஆறு மாதத்தில் நான்கு ஆடுகளுக்கு சொந்தக்காரராவார். அவர்களுக்கு இருபதாயிரம் மதிப்பிலான பொருட்கள் ஆடுகளாக கிடைத்துவிடும்.
தாயாடு ஒரு குட்டி நாலு உருப்படி சேர்ந்து பங்கு வச்சிருக்கோம். அறக்கட்டளைக்கு வாடகை ஆடு எல்லாம் சேர்ந்து பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நாங்கள் சிவாஜிக்கு தலைமையில் கொடுத்துருக்குறோம்.
இந்த திட்டத்தின் மூலம் பயனடையக்கூடிய ஆதரவற்ற முதியோர்கள், கைம்பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் பயனடைந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை சென்னை சார்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பெட்டமுகாலம் பகுதியில் தமிழ் புத்தாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவை முன்னிட்டு இந்த பகுதியைச் சேர்ந்த எங்கள் இருவருக்கு வந்து கற்பக விருட்சத்தின் சார்பாக விலையில்லா ஆடுகள் வழங்கப்படுகிறது. இந்த விலையில்லா ஆடுகள் வந்து காளிகட்டம் பகுதியைச் சேர்ந்த சின்னமுத்தம்மா அவர்களுக்கும் ரகுமா அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. இந்த விலையில்லா ஆடுகள் வழங்கியதற்கு நன்கொடை வழங்கிய மதிப்புக்குரிய Thiru Karthik sir and Senthilkumar sir Kovai அவர்களுக்கும், திரு ராஜமோகன் சார் சென்னை அவர்களுக்கும், கற்பக விருட்சம் அறக்கட்டளையில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், மனமார்ந்த நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
ஆடு கொடுக்குற சாலாருக்கு ரொம்ப நன்றி.
போன்ற உதவிகளை செய்வதற்கு தன்னார்வத்தோடு செய்து கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் அழகம்மார் அவர்களுக்கும் சிவாஜி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னதாக வழங்கப்பட்ட சோலார் லைட்டுகள் இருளரின மக்களுக்கு வழங்கப்பட்டது. இதன் மூலமாக இப்பப்பகுதியில் வாழும் பள்ளி பயிலும் மாணவர்களுக்கும் அதை வந்து படிப்பு இதற்காகவும் மற்ற தேவைக்காகவும் நல்ல வகையில் பயன்பட்டிருக்கிறது. அதற்காகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையிலிருந்து AramSeiyaPazhagu இதிலிருந்து சோலார் லைட்டு அப்புறம் அது கொடுத்ததுனால படிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்துச்சு. அந்த கொடுத்த திரு சத்யநாராயண சாருக்கும் ரொம்ப நன்றி.
அதே போல் இப்பகுதியில் வந்து இது மட்டும் இல்லாமல் இன்னும் முன்பு வழங்கப்பட்ட சோலார் விளக்குகளைப் போல இன்னும் எண்ணற்ற குடும்பங்கள் இருளில் இருக்கின்றன. அந்த குடும்பங்களுக்கும் வந்துட்டு சோலார் விளக்குகளை வழங்கினா அங்குள்ள மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதாகவும், அதே சமயத்தில் இதே போன்ற விடோ பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இருக்காங்க, அவங்களுக்கும் உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
இன்னும் பலன்
இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை கற்பக விருட்சமாகவே கிளை விட்டு விழுதுவிட்டு வேர்விட்டு உலகெங்கும் பரவ வேண்டும். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.